ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. லட்சுமி பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கொய்யா இலை சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இந்த கொ கொய்யா இலை வந்து இந்த தளிர் இலையாக எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காரத்துக்கு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா. இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு வெல்லம், தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவைக்கு உப்பு. எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம், பூண்டு, இது மொதல் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாதி அளவு அரைப்பட்டோன்னா நம்ம இந்த கொய்யா இலையை சேர்த்துக்கலாங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிடுங்க. சின்ன துண்டு வெல்லம். இந்த கொய்யா இலையோட அந்த துவர்ப்பை வந்து மாற்றுங்க. சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. நம்ம சர்வீஸ் பவுலில் மாற்றிக்கலாங்க. இதுக்கு பச்சை மிளகாய் நல்லா இருக்காதுங்க, இந்த வரமிளகா மாத்திரம் போட்டுக்கோங்க. வரமிளகா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள். நம்ம தாளிச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த சட்னி. சுகர் இல்லை இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த சட்னி செய்து சாப்பிட்ணும். மற்றவங்களும் சாப்பிட்டா சுகர் வராமல் இருக்குங்க. உணவே மருந்து. தொட்டதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போக வேணாம், இது மாதிரி செய்து சாப்பிடுங்க. லோ லோ சுகர் இருக்கவங்க மாத்திரம் சாப்பிடக்கூடாது, மற்றவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. சின்ன பசங்களுக்கு முதலேருந்தே கொடுத்துக்கிட்டே வந்தால் பின்னாடி வந்து சுகரே வராதுங்க. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா சுகர் லெவல் குறையும். சுகர் இல்லாதவங்க சாப்பிட்டாலும் சுகர் வராதுங்க. இந்த இந்த கொய்யா இலை சட்னி ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.